நம்ம Om Sai real estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேனுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ் மேலே அமைஞ்சிருக்கிற ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து எக்ஸாக்டாக ரெண்டு ஏக்கர் நீங்கள் எடுக்கணும்னு கிடையாதுங்க. ஐம்பது சென்ட் வேணால் ஐம்பது சென்ட் எடுத்துக்கலாம், முப்பது சென்ட் வேணாலும் முப்பது சென்ட் எடுத்துக்கலாம், எழுபது சென்ட் எடுத்துக்கலாம், ஒரு ஏக்கர் எடுத்துக்கலாம். What ever it is, உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு பிரித்து வாங்கி தர்ற மாதிரி ஒரு சூப்பரான ஏரியாவில் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா கோவில்பாளையம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து மிக அருகில் அமைஞ்சிருக்குது. ஒரு கரெக்டாக ஒரு seven to eight minutes travel பண்ணினா சரி லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு பக்கமாக இருக்குதுங்க. முழுவதுமான கம்பிவேலி அமைப்போடு வந்து உங்களுக்கு இருக்குது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஒரு ஐம்பது சென்ட் இதில் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற லேண்டு ஐம்பது சென்ட்டுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல் ஃபென்சிங் நல்லா நீட்டாக அளந்து சப்டிவிஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடலாமுங்க. ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டோடய வந்து ஐம்பது சென்ட் கொடுத்துடலாம். ஒரு ஏக்கர் எடுத்தாலும் அதே மெத்தேடு தான். ரெண்டு ஏக்கர் எடுத்தீங்கனாலும் டோட்டலாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு ஏக்கருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக கேட்டு வச்சு நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க எல்லாமே உங்களுக்கு சகலமும் உங்களுக்கு வந்துடுதுங்க. கிணறு வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கிணத்துக்கு தனியாக பாதுகாப்புக்கு ஒரு உங்களுக்கு தனியாக ஒரு கம்பி வேலி போட்டிருக்காங்க. லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக நீட்டாக இருக்குதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு ஐடியா பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் போர்ஷனெல்லாம் பாருங்கள், road face full road base உங்களுக்கு வந்துடுது. தார் ரோட்லேருந்து அப்படியே நம்ம காடுக்குள்ளே போய்க்கலாம். காம்பவுண்டு வித்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா நீட்டான கேட் போட்டு வச்சுருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு லீகல் ஒப்பீனியன்லாம் பார்த்து பக்கா கிளியராக இருக்குது. கேட்டெல்லாம் பார்த்துக்கோங்க, சூப்பராக நீட்டாக இருக்குதுங்க. நல்ல லொக்கேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏரியா பொறுத்தளவுக்கு கோயம்புத்தூர்லேருந்துலாம் வந்து ரொம்ப மிக அருகில் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் கிளம்புனீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சாறு நிமிஷத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிடலாமுங்க. அந்தளவுக்கு மிக அருகில் இருக்குது. பாதுகாப்பான ஏரியாவும் கூட. வாட்டர் சோர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் கிணத்துல வந்து தண்ணீர் பார்த்துருப்பீங்க. நல்ல ஹாட் சீசனில் கூட வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் நல்லா இருக்குது உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஐம்பது சென்ட் எடுத்தாலும் கூட ஐம்பது டு அறுபது சென்ட் நீங்கள் எடுத்தாலும் ரோடு பேஸ் வந்து உங்களுக்கு நூறு அடி வர அளவுக்கு நல்லா நீட்டாக டீசெண்டான லேண்டு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. டேரெக்டாக கவர்மெண்ட் ரோட்லேருந்து நம்ம காட்டுக்குள்ளே அப்படியே டேரெக்டாக நம்ம போய்க்கலாமுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா காடு வந்து கிளியராக இருக்குது, டாக்குமெண்ட்டும் ரொம்ப கிளியராக இருக்குது, ஏரியாவும் வந்து நல்ல நீட்டான லொக்கேஷன் தான். மரங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியாச்சு, பதினஞ்சு வயசு நாட்டு தென்னை மரங்கள், ரொம்ப ரொம்ப சின்ன வயசு மரங்கள். இன்னும் உங்களுக்கு நாற்பது வருஷத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணி பண்ணிட்டா சரி. இங்கே மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து ஆட்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கும் வந்து சிரமம் இருக்காது. இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுவாங்க. வீடியோவில் இப்போ எப்படி பார்த்துட்டு இருக்கீங்களோ இதே அளவுக்கு லேண்ட் வந்து எப்போவுமே இருக்கிற அளவுக்கு பக்காவாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துடலாமுங்க. காப்பெல்லாம் பார்த்துக்கோங்க, மரங்களை நல்லா காப்போட்டிருக்குது. அளவான வயசு மரங்கள். நீங்கள் வந்து நல்லபடியாக மரங்களை கவனிக்கும் பொழுது ஏரியாவுக்கு வாட்டர் சோர்ஸ் இங்கே நல்லா இருக்குது. நல்லபடியாக கவனிக்கும் பொழுது நல்லா க்ரோத் ஆகும் உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் அதிகபட்சமாக ஃபார்ம் லேண்டாக இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு சின்ன ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்குங்க. மாதமான ஒரு நாற்பது நாளைக்கு ஒருக்க ஒரு நல்ல ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. இந்த வீடியோஸில் வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலுமே ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுதுங்க, contact பண்ணி நீங்கள் டேரெக்டாக கேட்டுக்கலாம். நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நல்ல வீடியோஸ்க்காக.